ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். இந்த குழம்பு சுடு சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் ஒரு கத்திரிக்காய் இந்த மாதிரி நாலாக பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. தண்ணியில் போட்டு நறுக்கி போடுங்க, அப்படின்னா தான் கருத்து போகாது. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கத்திரிக்காயை போட்டு நல்லா வதக்கணும். ஒரு கத்திரிக்காயோட நிறம் மாறுற அளவுக்கு நம்ம வதக்கிட்டால் போதும். அதை அப்படியே எடுத்து வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டுட்டு போட்டுக்கோங்க. அதோட ரெண்டு பெரிய தேங்காய் சில்லு சின்ன சின்னதாக நறுக்கி அதே ஜார்லேயே ஆட் பண்ணிக்கோங்க. புளி ஒரு சின்ன சைஸு, மீடியம் சைஸு ஒரு நெல் அரை நெல்லிக்காய் அளவு ஒரு புளி. வெள்ளைப்பூடு ஒரு மூணோ ஒரு நாலோ போட்டுக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். உப்பு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா ப பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். அப்புறம் அடுப்பை மறுபடியும் அதே சட்டியிலே வச்சு எண்ணெயை நல்லெண்ணெய் ஆட் பண்ணிட்டோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கணும். மூணு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் எடுத்து அந்த மசாலாவை இந்த வதக்கின வெங்காயத்தோடு சேர்த்து நம்ம லைட்டாக ஒரு ஒரு கொதி வர்ற மாதிரி நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை எடுத்து அதில் போட்டு மூடி வச்சு வேக வைக்கணும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் வதக்கின கத்திரிக்காய் எடுத்து அதில் போட போகிறோம். போட்டு நல்லா அந்த கத்திரிக்காய் முழுமையாக முழு முங்கி வேகிற மாதிரி அதை நல்லா அதில் வந்து புதச்சி வைக்கிற மாதிரி புதச்சி வச்சிட்டோன்னா கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். ஒரு டென் மினிட்ஸு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த கத்திரிக்காய் குழம்ப கொதிக்க வைங்க. எண்ணெய் மேலே பிரிஞ்சு வெளியில் வரும், அது நல்லா தெரியும். ஸ்மெல்லுமே நம்மளுக்கு நல்லா ஸ்மெல்லு வரும். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த குழம்பு ரொம்ப பிடி உங்களுக்கு இந்த குழம்பு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் ஊற்றி கீழே இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பரிமாறுங்க. அந்த நல்லெண்ணெய் டேஸ்ட்டு ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். சுடு சாதத்தில் போட்டு இந்த சாதத்தை இந்த குழம்பு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடுங்க. அதோடு இந்த நல்லெண்ணெயும் ஆட் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இதே மாதிரி நல்ல அருமையான ஒரு குழம்பு, ஒரு கூட்டு, பொரியல் ரெடி பண்ணி உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம். Thank you. Support பண்ணுங்கள். Thank you.